யூஎஸ்எல்ல மார்ஷல் ஸ்பேஸ் ஃப்ளைட் சென்டர், அங்கே இருக்கிற கமாண்டர் ஒருத்தர், Kalpana, are you hearing? Yes sir. All good, all good sir. You gonna success அப்படின்னு அவர் சொல்ல, கல்பனா அவங்களோட க்ரூ மெம்பர்ஸை பார்க்க அவங்க எல்லாம் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. ஆனால் கல்பனா மட்டும் ஒரு நிமிஷம் கண்ணை மூடினாங்க. அப்போ தான் இது நடந்தது. kalpana chawla இவங்க பேரை தெரியாதவங்க இருக்கவே முடியாது. இந்தியா மட்டும் இல்லை, உலகம் ஃபுல்லாக அவங்களோட பேர் தெரியும். அது மட்டும் இல்லாமல் இவங்க டெத்தில் வந்து நிறைய மர்மங்கள் இருக்குன்னு சொல்கிறாங்க. அந்த மர்மத்தெல்லாம் தாண்டி இவங்க பயங்கரமாக சாதிச்சிருக்காங்க. ஆமாம், இவங்க தான் ஃபஸ்ட்டு இந்தியன் உமன் ஆஸ்ட்ரோநாட். இவங்களோட வாழ்க்கை கதை தான், சாரி வாழ்க்கை வரலாறு தான் சொல்லி ஆகணும். கல்பனா சாவ்லாவோட பர்த் டு டெத்து தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். Kalpana Chawla 1962 March 17 அப்போ ஹரியானால கர்னல் அப்படிங்கிற ஒரு ஊரில் பிறக்கிறாங்க. kalpana chawla தான் முத முதல்ல அந்த கன்சர்வேட்டிவ் சொசைட்டியை ப்ரோக் பண்ணுறாங்க, அந்த பழமைவாத சமூகத்தை. அதாவது இந்தியாவில் பர்டிகுலராக பொண்ணுங்கன்னா இப்படி தான் இருக்கணும், அப்படி தான் இருக்கணும் அப்படின்னு ஒரு ரெஸ்ட்ரிக்ஷன் இருக்கும். அதுவும் 90s காலகட்டம்னா பார்த்துக்கோங்க. அதை ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு உடைக்கிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா kalpana chawla தான். ஏன்னா நான் முன்னே சொன்ன மாதிரி அவங்க தான் first Indian female astronaut. So Kalpana Chawla அவங்களோட ஸ்கூல் லைஃப்பை எங்கே கம்ப்ளீட் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, அதே கர்னல் அப்படிங்கிற ஊரில் தாகூர் பால் நிகேட்டன் சீனியர் செகண்டரி ஸ்கூலில் தான் அவங்க ஸ்கூல் லைஃப்பை கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அங்கே தான் அவங்க பள்ளி பருவத்தை முடிக்கிறாங்க. kalpana chawla சின்ன வயசுலேருந்து ஒரு துருதுருவான பொண்ணு. அவங்களுக்கு வந்து இந்த ஸ்பேஸ் ரிலேட்டட் விஷயம், அதுக்கப்புறம் இந்த ஆஸ்ட்ரோநாட்டு, இந்த ஸ்பேஸ் ட்ராவலர்ஸு, இந்த பிளேனு, இது மாதிரிலாம் சின்ன வயசுலேருந்து அவங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டு. சாவ்லா சின்ன வயசுல என்ன பண்ணுவாங்கன்னா, அவங்க அப்பாவை கூப்பிட்டுக்கிட்டு அங்கே லோக்கல் ஃப்ளையிங் கிளப்ஸ்லாம் இருக்கும், அங்கே போய் அந்த பிளேனு அதெல்லாம் பார்த்துட்டு வருவாங்களாம். இவங்க தாட்ஃபுல்லாக இந்த ஸ்பேஸு, இந்த ஆஸ்ட்ரோநாட்டு இதை சுற்றி இருக்கிறனால தான் அவங்க படிப்பும் அதை நோக்கி போச்சு. ஆமாம், பஞ்சாப் இன்ஜினியரிங் காலேஜில் இவங்க வந்து ஏரோநாட்டிக்கல் இன்ஜினியரிங்கில் பிஇ டிகிரியை முடிக்கிறாங்க. kalpana chawla 1982 அப்போது அவங்களோட மேல் படிப்புக்காக இந்தியாவிலேருந்து யுனைடெட் ஸ்டேட்டுக்கு போகிறாங்க, யூஎஸ்க்கு போகிறாங்க. சரியா 2 வருஷத்துலேயே, அதாவது 1984 ஆர்லிங்டன் அப்படிங்கிற ஒரு ஊரில் யூனிவர்சிட்டி ஆஃப் டெக்ஸஸில் அவங்க ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்கில் அவங்களோட எம்எஸ்சியை முடிக்கிறாங்க. அப்புறம் அடுத்த 2 வருஷத்தில் சரியா 1986 அப்போ அவங்களோட செகண்ட் மாஸ்டர்ஸையும் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. அடுத்த 2 வருஷத்தில், அதாவது 1988 கொலராடோ போல்டர் அப்படிங்கிற ஒரு யூனிவர்சிட்டியில் ஏரோஸ்பேஸ் இன்ஜினியரிங்கில் அவங்களோட பிஹெச்டியும் கம்ப்ளீட் பண்ணுறாங்க. இவங்க கதையை படிக்கும்போது லிட்ரலாக நான் ஆச்சரியப்பட்டேன். ஏன்னா தொடர்ந்து இவ்வளோ படிப்பை வந்து கண்டினியூவாக முடிச்சுட்டே வந்திருக்காங்க. உண்மையிலே ஆச்சரியப்பட வேண்டிய விஷயம் தான். சரியா 1988 அவங்க பிஹெச்டி முடிக்கிறாங்க. அதே 1988 அப்போது நாசா ரிசர்ச் சென்டர்லையும் அவங்க ஜாயின் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் kalpana chawla அந்த ஃபீல்டுலேயே நிறைய ரிசர்ச் பண்ணுறாங்க. கம்ப்யூட்டேஷனல் ஃப்ளூயிட் டைனாமிக்ஸில் ஒர்க் பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் வேர்ட்டிக்கல், அதுக்கப்புறம் ஷார்ட் டேக் ஆஃபில் ரிசர்ச் பண்ணுறாங்க, நிறைய ஒர்க் பண்ணுறாங்க. அப்படியே போகுது. சரியா ஏப்ரல் 1991 அவங்களுக்கு யூஎஸ் சிட்டிசன்ஷிப்பும் கிடைக்கிது.
அதுக்கப்புறம் kalpana chawla உடனே என்ன பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா, நாசா ஆஸ்ட்ரோநாட் காப்ஸுக்கு அப்ளை பண்ணுறாங்க. அதுக்கப்புறம் 1995 மார்ச் அப்போ அந்த காப்ஸில் ஜாயினும் பண்ணுறாங்க. ஏன் kalpana chawla நாசா ஆஸ்ட்ரோநாட் காப்ஸில் ஜாயின் பண்ணாங்கன்னா, ஏன்னா அவங்க தான் ஆஸ்ட்ரோநாட்டுக்கு ட்ரைனிங் கொடுத்து அவங்கள க்ரூ மெம்பர்ஸை செலக்ட் பண்ணி ஸ்பேஸுக்கு ஸ்பேஸ் மிஷினை கம்ப்ளீட் பண்ண அனுப்புவாங்க. கல்பனா சாவ்லாவோட ஃபஸ்ட்டு ஸ்பேஸ் ட்ராவல் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 19 நவம்பர் 1997 தான். கல்பனா சாவ்லாவும் சேர்த்து மொத்தமாக ஒரு 6 க்ரூ மெம்பர்ஸ் அங்கே இருக்காங்க. அவங்க வந்து கொலம்பியாவிலேருந்து STS-87 அப்படிங்கிற ஒரு ஸ்பேஸ் ஷட்டிலேருந்து பறக்க ரெடியாக இருக்காங்க. அந்த ஸ்பேஸில் ட்ராவல் பண்ணும்போது kalpana chawla அடிக்கடி ஒரு வார்த்தையை சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, you are your intelligence அப்படின்னு சொல்லுவாங்க. அது என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் உங்களோட புத்திசாலித்தனம் மட்டுமே அப்படின்னு சொல்கிறாங்க. So Kalpana Chawla 10.67 million kilometres travel பண்ணுறாங்க. 252 வாட்டி இந்த ஏர்த்தை சுற்றி சுற்றி வராங்க. kalpana chawla அவங்களோட ஃபஸ்ட்டு மிஷின்லேயே 376 ஹவர்ஸ், சரியா 15 டேஸ் 16 ஹவர்ஸ் அந்த ஸ்பேஸ்லேயே அந்த ஆர்பிட்டை சுற்றி சுற்றி வராங்க. ஸோ இந்த ஸ்பேஸ் ட்ராவலோட டாஸ்க் என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஸ்பாட்டன் அப்படிங்கிற ஒரு சேட்டலைட் இருக்குது. அது மால் ஃபங்க்ஷனிங் ஆகி ஏர்த்தோட ஆர்பிட்டில் சுற்றிட்டே இருக்குது. ஸோ அதை சரி பார்க்குற வேலையை தான் கல்பனா சாவ்லாக்கு கொடுத்துருக்காங்க. அதனால தான் சாவ்லாவோட தலைமையில் அந்த 6 க்ரூ மெம்பர்ஸும் ஸ்பேஸுக்கு போயிருக்காங்க. வின்ஸ்டன் ஸ்காட், அதுக்கப்புறம் டாக்கோடாய், இவங்களும் அந்த க்ரூவை சேர்ந்தவங்க தான். இவங்க தான் அந்த ஸ்பாட்டன் சேட்டலைட்டை நிறுத்துறதுக்கு ஸ்பேஸ் வாக் பண்ணுறாங்க. அதாவது ஸ்பேஸில் நடந்து போய் அதை ஸ்டாப் பண்ண போகிறாங்க. இந்த ஸ்பேஸ் ட்ராவலுக்கு அப்புறம் தான் ஃபஸ்ட்டு இந்தியன் உமன் ஸ்பேஸுக்கு போனாங்க அப்படின்னு ஒரு பேரும் கிடச்சிது. ஸோ இந்த ஸ்பேஸ் ட்ராவல் அப்போது அந்த இன்டர்ஃபேஸில் இருக்கிற எரர்ஸ் எப்படி கண்டுபிடிக்கணும், அதுக்கப்புறம் பறக்கிறதுக்கான ப்ரொசீஜர் என்ன, அதுக்கப்புறம் கிரவுண்ட் கண்ட்ரோல், ஸோ இந்த எக்ஸ்பீரியன்ஸ் அப்புறம் ஒர்க்லாம் பண்ணதுக்கப்புறம் தான் சாவ்லாக்கு வந்து ஆஸ்ட்ரோநாட் ஆஃபீஸில் ஒரு டெக்னிக்கல் பொசிஷன் கொடுக்குறாங்க ஸ்பேஸ் ஸ்டேஷனில் ஒர்க் பண்ணுறதுக்காக. Kalpana Chawla 2 December 1983 அப்போது ஜீன் பியர் ஆரிசான் அப்படிங்கிற ஒருத்தரை மேரேஜ் பண்ணிக்கிறாங்க 21 ஏஜ் அப்போது. ஸோ கல்பனா சாவ்லாவோட செகண்ட் ஃப்ளைட் எப்போன்னு பார்த்தீங்கன்னா 2003 கொலம்பியாவில் தான். அதுதான் அந்த கொலம்பியாவோட லாஸ்ட் ஃப்ளைட் கூட. ஸோ அவங்களோட செகண்ட் ஃப்ளைட் எப்போ லான்ச் ஆச்சு பார்த்தீங்கன்னா Jan 16, 2003. இது வந்து STS-107 mission சொல்லுவாங்க. இந்த மிஷின் எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா, இது வந்து ஒரு மல்டி டிசிப்ளின் மைக்ரோகிராவிட்டி எர்த் சயின்ஸை பற்றி ரிசர்ச் பண்ணுறதுக்கு. இந்த மிஷனில் 80க்கும் மேலே இன்டர்நேஷ்னல் எக்ஸ்பெரிமெண்ட் வந்து 16 நாள் ட்ராவலில் பண்ணுவாங்க. ஸோ இந்த மிஷினை வந்து யார் மேனேஜ் பண்ணுறாங்க பார்த்தீங்கன்னா மார்ஷல் ஸ்பேஸ் ஃப்ளைட் சென்டர். அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா ஹன்ஸ்வில்லே, அலபாமா. இந்த பர்டிகுலர் ஸ்பேஸ் மிஷினை வந்து அவங்க பர்ஃபெக்டாக கம்ப்ளீட் பண்ணிட்டு திரும்ப ஏர்த்தோட அட்மாஸ்பியருக்குள்ளே என்டர் ஆகும்போது சரியா Feb 1, 2023 அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் லேண்ட் ஆகிறதுக்கு ஒரு 16 நிமிஷத்துக்கு முன்னாடி அந்த ஸ்பேஸ் கிராஃப்ட் வெடிஞ்சு நொறுங்கிடுச்சு. அன்ஃபார்ச்சுனேட்லி kalpana chawla உட்பட அந்த 6 மெம்பர்ஸும் இறந்து போயிடுறாங்க. இந்த விபத்துக்கு அப்புறம் கல்பனா சாவ்லாவை ஹானர் பண்ணுற விதமாக சில யூஎஸ்ல இருக்கிற சில ஸ்ட்ரீட்ஸுக்கு, யூனிவர்சிட்டிஸுக்கு, அப்புறம் இன்ஸ்டிடியூஷனுக்குலாம் அவங்களோட பேரை வச்சாங்க. ஸோ இந்த விபத்துல தான் ஏதாச்சும் மிஸ்டீரியஸ் இருக்குமா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஏன்னா கீழே இருந்து மேனேஜ் பண்ண மார்ஷல் ஸ்பேஸ் ஃபிளைட் சென்டர் ஏதாச்சும் பண்ணியிருக்க கூடுமோ அப்படின்னு நினைக்கிறாங்க. ஒரு பாயிண்ட் ஆஃப் வியூல பார்த்தா அவங்க அதை பண்றதுனால எந்த ஒரு யூஸும் இல்லை. ஏன்னா kalpana chawla அதை கம்ப்ளீட் பண்ணா அந்த யூஎஸ்க்கு தான் அது பெருமை. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா எப்படி இருந்தாலும் இந்தியாவோட பேர் வருமோ அப்படின்னு சொல்லிட்டு அப்படி கூட பண்ணிருக்க வாய்ப்பு இருக்கு. ஸோ நம்மளுக்கு இதை பற்றி கிளியர் கட்டாக எதுவும் தெரியல. இந்த விபத்துக்கு அப்புறம் அவங்க ஹஸ்பண்ட் வந்து kalpana chawla பற்றி ஒரு மூவி எடுக்கலாம்னு நினைச்சாரு. அதுக்கப்புறம் அது ப்ரைவேட்டாகவே இருக்கணும்னு சொல்லிவிட்டாரு. என்னதான் kalpana chawla டெத்தில் மிஸ்ட்ரி இருந்தாலும் அதுக்கு பின்னாடி ஒரு மிகப்பெரிய ஹிஸ்ட்ரி இருக்கு. ஆமாம், kalpana chawla வந்து ஃபீமேலுக்கு மட்டும் இல்லை மேலுக்குமே ஒரு மிகப்பெரிய எக்ஸாம்பிளாக இருக்காங்க சாதிக்க நினைக்கிறவங்களுக்கு. இதோட அந்த வீடியோ முடிவடைகிறது. அடுத்த வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.